இரண்டாம் அதிகாரம் நீதிமொழிகள் புஸ்தகம் என் மகனே நீ உன் செவியை ஞானத்துக்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளின் விடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல நாடி புதையல்களை தேடுகிறது போல தேடுவாய் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் என்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய் கத்தர் ஞானத்தை தருகிறார் அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும் அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார் அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்வான்களின் பாதையை காப்பாற்றுகிறார் அப்பொழுது நீதியும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்ளுவாய் ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவை இருக்கும்போது நல் யோசனை உன்னை காப்பாற்றும் புத்தி உன்னை பாதுகாக்கும் அதனால் நீ துன்மார்க்கனுடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுடைய மனுஷனுக்கும் அந்தகார வழியில் நடக்கிற நீதி நிதிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கனுடைய மாறுபாடுகளில் கலிவுறுவர்களுக்கும் மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்பு வைக்கப்படுவாய் தன் ஏழு வயது நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து நிச்சயமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கும் தப்பு வைக்கப்படுவாய் அவருடைய வீடு மரணத்துக்கும் அவருடைய பாதைகள் மரித்துவரிடத்துக்கும் சாகிறது அவரிடத்தில் போகிறவர்கள் ஒருவரும் திரும்புகிறதில்லை ஜீவ பாதைகளில் வந்து சேருகிறதும் இல்லை ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதையிலே காத்து கொள்வாயாக செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள் உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள் துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள் துரோகிகள் அதில் இராதபடி நிர்மூலமாவார்கள்